ஆதி தமிழர்கள் வடக்கிலிருந்து வந்தவர்கள் என்றும் குமரி கண்டத்தில் பிறந்தவர்கள் என்றும் இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. தமிழர்களின் பிறப்பிடமும் தமிழ் மொழியின் பிறப்பிடமும் குமரி கண்டம்தான் என்றும் ஆழமாக பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். அந்த கண்டம் நீரில் மூழ்கி போனது முச்சங்க வரலாற்றிலும் சிலப்பதிகார உரைகள் மூலம் தெரியலாம். திரு ராமச்சந்திர தீட்சிதர் போன்றோரின் வரலாற்று நூல்கள் வாயிலாகவும் தேவநேய பாவாணர் எழுதிய முதல் தாய் மொழி வாயிலாகவும் நாம் நன்கு அறிய முடிகிறது. தமிழன் தோன்றிய இடம் குமரி கண்டம், கையாண்ட மொழி தமிழ் மொழி. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின் படிப்படியாக வளர்ந்த தமிழும் தமிழர்களும் புகழின் உச்சக்கட்டம் எட்டினார்கள். பழம் தமிழ்நாட்டை உலகிற்கு சுட்டி காட்டினார்கள். பழம் தமிழ் நாடாகிய குமரிக்கண்டம் அளவில் மிக பெரிதாக பரவியிருந்தது. ஆஸ்திரேலியாவையும் தென் ஆப்பிரிக்காவையும் இந்தியாவையும் இணைத்து கொண்டிருந்த பெரும் நிலப்பரப்பே குமரி கண்டம் அல்லது பழம் தமிழ்நாடு என்று அழைக்கலாம், அல்லது இளமுரியா கண்டம் என்கிறார் ஹிராடஸ் என்ற வரலாற்று ஆசிரியர். இந்த கருத்தை பேரறிஞர்கள் திரு ஓல்டுகாம், திரு எக்கேல், திரு கிளேட்டர், திரு கட்டு எலியட், திரு தேவநேய பாவாணர் போன்ற வரலாற்று ஆசிரியர்களும் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டனர். மேலும் ஹிராட்டஸ் அவர்கள் குமரிக்கண்டத்தின் எல்லையை குறிப்பிட்டுள்ளார். தொலைமேற்கில் கிரேக்க நாடு, மேற்கில் எகிப்து மற்றும் ஆப்பிரிக்கா, வடமேற்கில் மென் ஆப்பிரிக்கா, தொலைக்கிழக்கில் சீன நாடு, கிழக்கில் பர்மா, மலேசியா, சிங்கப்பூர், தெற்கில் நீண்ட மலைத்தொடர் என்று தமிழர்கள் வாழ்ந்த பகுதியிலே அவரே குறிப்பிட்டுள்ளார். இந்த மலைத்தொடர் ஆஸ்திரேலியாவில் தொடங்கி தென்னாப்பிரிக்காவில் முடிவடைகிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இவற்றின் மையத்தில் அமைந்த மிகப்பெரிய கண்டமே குமரி கண்டம் அல்லது பழந்தமிழ்நாடு அல்லது இளமுரியா கண்டமாகும். இந்த கண்டத்தை 14 மாநிலங்களாக, அதாவது 7 தெங்கு நாடு, 7 பனை நாடு என்று பிரித்திருந்தனர். அந்த நாட்டில் வாழ்ந்தவன்தான் தமிழன். அவன் கையாண்ட நாகரிகம்தான் தமிழ் நாகரிகம். அவருடைய வரலாறும் நாகரிகம்தான் உலகிலேயே முதன்மை வாய்ந்தது. இவர்களுடைய மொழி தமிழ். தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கடல் வழியாகவும் தரை மார்க்கமாகவும் உலகெங்கும் சென்று குடியேற்றங்களை அமைத்து தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் பாரெங்கும் பரப்பினார்கள் என்பதே உண்மை. இதற்கு சான்றாக பினிசிரியர்களின் நாணயங்களும் கல்வெட்டுக்களும் உதவுகின்றன.
கம்போடியாவில் உள்ள உலகின் மிக பெரும் கோவிலையும் இதற்கு சான்றாக எடுத்துக்காட்டாக பலர் கூறுகிறார்கள். இங்குதான் உலகின் முதல் மனிதன் பிறந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். இங்குதான் நம் மூதாதையர் வாழ்ந்தனர். இங்குதான் நாம் இன்று பேசிக்கொண்டிருக்கும் தாய் தமிழ் பிறந்தது. இங்குதான் இன்னும் பல வரலாற்று அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளன. ஆம், இதுதான் நாவலன் தீவு என்று அழைக்கப்பட்ட குமரி பெரும் கண்டமாகும். கடலுக்கு அடியில் இன்று அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் இது ஒரு காலத்தில் பிரமாண்டமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மாபெரும் தமிழ் கண்டம். இன்று தனித்தனி நாடுகளாக உள்ள ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், தென்னாப்பிரிக்கா, இலங்கை மற்றும் கிழக்கில் உள்ள சில சிறு சிறு தீவுகளையெல்லாம் இணைத்தவாறு இருந்த ஒரு பிரமாண்ட நிலப்பரப்புத்தான் குமரிக்கண்டம். 7 ரெங்க நாடு, 7 மதுரை நாடு, 7 முன்பலை நாடு, 7 பின்பலை நாடு, 7 குன்ற நாடு, 7 குணக்கரை நாடு, 7 குறும்பனை நாடு என இந்த நிலப்பரப்பில் 49 நாடுகள் இருந்துள்ளன. பருளி, குமரி என்ற 2 மாபெரும் ஆறுகளும் ஓடியுள்ளன. குமரி கொடு, மணிமலை என 2 மலைகள் இருந்துள்ளன. தென்மதுரை, கபாடபுரம், முத்தூர் என பிரமாண்டமான 3 நகரங்கள் இருந்துள்ளன. உலகின் தொன்மையான நாகரிகம் என்று அழைக்கப்படும் சுமேரியன் நாகரிகம் வெறும் 4000 வருடங்கள் முந்தையதுதான். நக்கீரர் இறையனார் அகப்பொருள் என்ற நூலில் 3 தமிழ் சங்கங்கள் 9990 வருடங்கள் தொடர்ந்து நடைபெற்றதாக கூறியுள்ளார். தமிழின் முதல் சங்கம் இந்த கடலடியில் உள்ள தென்மதுரையில் கிமு 4440 இருந்து 4449 புலவருடனும் சிவன், முருகன், அகத்தியருடன் 39 மன்னர்களும் இணைந்து நடத்தப்பட்டது என்று கூறப்படுகிறது. இதில் பரிபாடல், முதுநாடை, முடுகுருக்கு, களரியவிரை, பேரதிகாரம் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளனர். இதில் அனைத்துமே கடல் கோளில் அழிந்துவிட்டன. இரண்டாம் தமிழ் சங்கம் கபாடபுரம் நகரத்தில் கிமு 3700 3700 புலவருடன் நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் அகத்தியம், தொல்காப்பியம், பூத புராணம், மாபுராணம் ஆகிய நூல்கள் இயற்றப்பட்டுள்ளன. இதில் தொல்காப்பியம் மட்டுமே நமக்கு கிடைத்துள்ளது. மூன்றாம் தமிழ் சங்கம் இன்றைய மதுரையில் கிமு 1850 449 புலவர்களுடன் நடத்தப்பட்டது. இதில் அகநானூறு, புறநானூறு, நாலடியார், திருக்குறள் ஆகிய நூல்களும் இயற்றப்பட்டன. வெளிக்கொண்டு வராத நம் வரலாற்றை பல அகழ்வாராய்ச்சி மூலம் இன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மால் அறிய முடிகிறது. பல வரலாற்று சான்றுகளும் இது பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக விளக்கி கொண்டு இருக்கின்றன.
இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்தும் விதமாக தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் அகழ் ஆராய்ச்சியில் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த 2 முதுமக்கள் தாழிகள் மற்றும் கை எலும்புகள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள ஆதிச்சநல்லூரில் கடந்த மே 25ஆம் தேதி மாநில அரசு சார்பில் முதல் கட்டமாக அகழாய்வு பணி துவங்கியது. ஆதிச்சநல்லூரில் 4 குழிகள் அமைத்து அகழாய்வு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. நாம் யாவருக்கும் பரிச்சயமான வாக்கியம். உலகிலேயே முதல் மனிதர்கள் தமிழர்கள்தான் என்பது உண்மையா அல்லது கட்டுக்கதையா என்று ஒரு சிலர் குழம்பியிருந்து நிற்க, ஒரு சிலரோ ஆதாரங்கள் இல்லை என்று புறக்கணிக்க, தமிழை தன் உயிராக்க கருதும் மாந்தர்களோ நிச்சயம் தமிழ்தான் மூத்தகுடி என்று திட்டவட்டமாக கூற, இப்படியே தமிழரின் வரலாறு பற்றிய உண்மைகள் மறைக்கப்பட்டும் மறுக்கப்பட்டும் இருக்கின்றன. இவற்றை எல்லாவற்றிற்கும் காரணம் தமிழன் தன் வரலாற்றை சரியாக பொறித்து வைக்காததே காரணம். தன்னுடைய பதிப்புகளை வரலாறாக ஆக்க மறந்த மாபெரும் மன்னர்கள் பலர். இருப்பினும் உண்மைகள் உறங்குவதில்லையே. சிறிது சிறிதாக வெவ்வேறு கோணங்களாக கசிந்து எமக்கு பல சான்றுகள் கிடைத்திருக்கின்றன, இன்னும் கிடைக்க இருக்கின்றன. இந்த நிலையில் கடந்த காலத்தை அசை மீட்டும் நோக்கில் தமிழரின் முழு வரலாற்றையும் ஆராய நீங்களும் பயணிக்க வேண்டும். பல்வேறு சமயங்களில் புத்தகங்களில் இணையங்களில் அறிஞர் முதல் பாமரர் வரை கூறிய விவரங்களின் தொகுப்பே நீங்கள் இங்கு காணப்போவது. இவற்றில் பிழை இருக்கலாம், சில கற்பனையாக கூட இருக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் பிழை என்று தோன்றும்போது சுட்டிக்காட்ட தயங்காதீர்கள். தமிழர் தோற்றம் பற்றி இரு கருத்துக்கள் உண்டு. பழந்தமிழர் தென்னிந்தியாவின் ஆதிக்குடிகள் என்பது ஒரு கருத்து. தமிழர் மத்திய ஆசியா, வட இந்திய நிலப்பரப்புகளிலிருந்து காலப்போக்கில் தென்னிந்தியா வந்தனர் என்பது மற்றொரு கருத்து. எப்படி இருந்தாலும் தமிழ் இனம் தொன்மையான மக்கள் இனங்களில் ஒன்று. தமிழர்களின் தோற்றம் மற்றும் திராவிடர்களைப் போலவே இன்னும் தெளிவாக அறியப்படவில்லை. எனினும் அவர்கள் கிமு 600ஆம் ஆண்டு வாக்கில் இந்தியாவிற்கு வந்திருக்கலாம் என்று தொல்லியல் மற்றும் மரபியல் ஆய்வுகள் கருதுகின்றன. ஆனால் திராவிடம் என்பது இடையில் வந்து சொருகப்பட்ட ஒன்றாகும். திராவிடம் என்ற இனமோ, திராவிடம் என்ற நாடோ, திராவிடம் என்ற மொழியோ, திராவிடத்திற்கென்ற ஒரு நிலப்பரப்போ எதுவுமே இல்லை. அது ஒரு கற்பனையான வார்த்தை, ஆதாரமற்ற ஒரு சொல் என்றுதான் இன்றும் பல வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில், குறிப்பாக ஆதிச்சநல்லூரில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட கிமு 1000 நூற்றாண்டு காலத்து புதைக்கப்பட்ட மண்பாண்டங்கள் தற்கால தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழ்ந்ததாக சான்றுகள் விளங்குகின்றன. அந்த புதைப்பொருளின் உள்ள குறிப்புகளும் பண்டைய தமிழ் இலக்கியங்களில் உள்ள குறிப்புகளும் ஒத்துப்போவதால் இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் தமிழர்கள் வாழ்ந்ததை இது உறுதி செய்கிறது. இந்த இடங்களில் சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு ஆராய்ச்சியில் கிடைத்த பழைய தமிழ் எழுத்துக்கள் குறைந்தது கிமு 500 ஆண்டை சேர்ந்தவையாகும். சங்க காலம் என்பது கிமு 300ஆம் ஆண்டிலிருந்து கிபி 300ஆம் ஆண்டு வரை உள்ள காலப்பகுதியாகும். இந்த காலத்தில் தோன்றிய நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல் வாடை, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் என்னும் 18 நூல்களும் சங்க இலக்கிய நூல்களாகும். இவைகளில் உள்ள 2381 பாடல்களை 473 புலவர்கள் பாடியுள்ளனர். 102 பாடல்களின் ஆசிரியர் பெயர்கள் காணப்படவில்லை. தமிழர் வரலாற்றை எழுதுவதற்குரிய முதன்மை சான்றாதாரங்கள் புறநானூரில் உள்ளன. என்றாலும் முழுமையான தரவுகள் அனைத்தும் இருப்பதாகவும் கூற முடியாது. தமிழர் வரலாற்றை எழுதுவதற்கு தேவையான குறிப்புகள் உள்ளன. தொல்பொருள், கருவி, களம், கட்டிடம், காசு, நடுக்கல், கல்லறை, மனித எலும்பு, இலக்கியம், கல்வெட்டு, ஓலைச்சுவடி, நாட்குறிப்பு, பயணிகளின் வரலாற்று குறிப்புகள், வரலாற்று ஆவணங்கள், செவிமரபு செய்திகள், பழக்க வழக்கங்கள், மொழிநூல் சான்றுகள், நில நூல் சான்றுகள், கடல் நூல் சான்றுகள் ஆகியவைகளை வரலாற்றை எழுதுவதற்குரிய வரலாற்று மூலங்கள் என்று கூறுகிறார்கள். புறநானூற்றில் தமிழர் வரலாற்றை வரைவதற்குரிய வரலாற்று மூலங்களும் காணப்படுகின்றன. இந்த சான்றுகளில் இருந்துதான் வரலாறுகளும் அறியப்படுகின்றன, திரட்டப்படுகின்றன. தமிழ் மொழியை வண்டமிழ் என்றும் தமிழ் என் கிளவி என்றும் தொல்காப்பியம் குறிப்பிடுகின்றது. அமிழ் என்னும் வினையடியாகவே தமிழ், தமிழர் என்னும் சொற்கள் தோன்றியிருக்க வேண்டும். தமிழ் என்ற சொல்லையே ஆரியர் திரமிழ, திராவிட என்று தவறாக ஒலித்திருக்க வேண்டும். தமிழ் மொழியை பேசுவதால் தமிழ் மக்கள் தமிழர் எனப்பட்டனர். ஒரு நாட்டின் இனத்தை வரையறுப்பதற்கு எல்லைகளை உடைய நிலம், நிலையான அரசு, மொழி, ஒரு பண்பாடுடைய மக்கள் என நான்கு அவசியமானதாகும். இந்த நான்கு பண்புகளும் தமிழ் இனத்திற்கு அடையாளமாக அமைந்திருந்தன. தமிழகமே தமிழ் மக்களின் ஆதி தாயகம் என்றும், தமிழர்களே தமிழகத்தின் மூலக்குடிகள் என்றும், மொகஞ்சதாரோ நாகரிகம் என்றும் கிராசு பாதிரியார் மற்றும் சர்சான் மார்சல் போன்ற வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார்கள். புறநானூற்றிலிருந்து தமிழர் தோன்றிய வரலாறு, அரசியல் வரலாறு, பண்பாட்டு வரலாறு, சமுதாய வரலாறு ஆகியவற்றை அறிந்து கொள்ள முடிகிறது.
வரலாறு என்பது ஒரு தொடர் நிகழ்வு என்றும் ஒரு வாதம் என்றும் அது கடந்த காலம் பற்றிய உண்மைகளால் கட்டப்பட்டது என்றும் சான் எச் அர்னால்டு கூறுகிறார். ஆனால் வரலாறு என்பது மாற்றங்களின் வரலாறு என்றும் மார்க்சியவாதிகள் குறிப்பிடுகின்றனர். எனவே தமிழர்களின் கடந்த கால வரலாற்றையும் நிகழ்கால வரலாற்றையும் அறிந்து கொள்வதற்கு புறநானூறு ஓரளவு துணை செய்திருக்கிறது. தமிழர் தோன்றிய இடம் குமரி கண்டம், இளமுரியா என்று அழைத்தார்கள் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். கடல் கோளால் அழிந்து போன இந்த குமரி கண்டத்திலிருந்தே தமிழர்கள் தோன்றினர் என்று தேவநேய பாவாணர் போன்ற தமிழ் அறிஞர்கள் கருதுகின்றார்கள். இளமூர்த்திகளிடம் காணப்பட்ட சைவ வழிபாடு, பிணத்தை தாலியில் வைத்து புதைத்தல், தாய் தெய்வ வழிபாடு, தாய் வழி உரிமை போன்ற பழக்க வழக்கங்களின் எச்சங்கள் இன்றும் தமிழர்களிடம் காணப்படுவதால் தமிழர்கள் இளமுரியாவில் இருந்தே தோன்றியிருக்க வேண்டும் என்று கா. அப்பாத்துரையார் கருதுகின்றார். குமரிக்கண்டத்திலிருந்து அழிந்து போன பஃறுளி ஆற்றை பற்றி முன்னீர் விளைவின் நெடியோன் நன்னீர் பஃறுளி என்னும் புறநானூற்றுப் பாடல் குறிப்பிடுகின்றது. கடல்கோளுக்கு பிறகு எஞ்சியிருந்த பழம் பண்பாட்டிய நாட்டு பகுதியின் இடையே, அதாவது கடல்கோள் அப்படின்னால் இப்போது சுனாமி என்கிறார்கள், இது போன்று அப்போது கடலால் அழிக்கப்பட்டதுதான் கடல்கோள். அதைத்தான் இலக்கிய வார்த்தையில் கடல்கோள் என்று நானும் படித்து கொண்டிருக்கின்றேன். இந்த கடல்கோள் பிறகு எஞ்சிய, இந்த கடல்கோளுக்கு பிறகு எஞ்சியிருந்த பழம் பண்பாட்டிய நாட்டுப்பகுதியின் இடையே குமரி என்னும் நதி ஓடியது என்பதை தேனா ஆ துருகொழு குமரி என்னும் புறப்பாடல் எடுத்து கூறுகிறது. சிலப்பதிகாரத்திலும் இந்த செய்தி சுட்டப்பட்டிருப்பதை காண முடிகிறது. சங்ககாலம் என்பது இனக்குழு வார்த்தை வாழ்க்கை மறைந்து பேரரசுகளின் ஆட்சி தோன்றத் தொடங்கியிருந்த காலமாகும். அதனால் புறநானூரில் இனக்குழு தலைவர்கள், குறுநில மன்னர்கள், பெருநில மன்னர்கள் ஆகியோருடைய ஆட்சி அதிகாரம் அரசியலமைப்பை வழிநடத்தி செல்வதை காண முடிந்தது. மன்னனே உலகின் உயிர் போன்றவன் என்பதை மன்னன் உயிர்த்தே மலர்தலே உலகம் என்ற புறப்பாடல் உணர்த்துகின்றது. கரிகாற் சோழனின் முன்னோர் கடல் கடந்து கப்பல் ஓட்டி மீண்டதை புறநானூறு கூறுகிறது. பருந்து ஒன்று புறாவை உண்பதற்காக துரத்தியது. புறா அடைக்கலமாக செம்பியன் காலடியில் விழுந்தது. அதை காக்க பருந்திற்கு தன் தசையை அறுத்து தந்தான் என்றும் செய்தியை தன் கைப்புக்க குறுநரி புறவின் என்ற பாடல் மூலம் எடுத்துரைக்கிறது. இதன் மூலம் மன்னர்கள் எளிய உயிர்களின் மீது அன்பு கொண்டிருந்த பண்பு புலப்படுகிறது. சேர மன்னர்களுள் இந்திரன் என்னும் பட்டப்பெயர் கொண்ட ஒருவன் வெளிநாட்டிலிருந்து கரும்பை கொண்டு வந்து தமிழகத்தில் பயிர் செய்தான். அவனுடைய மரபில் வந்த அதியமான் நெடுமான் அஞ்சியை பற்றி அரும்பெறல் மரபின் கரும்பி வட்டத்து என்ற பாடலும், அவனுடைய மகன் பொகுட்டெழினியை பற்றி கரும்பில் வட்டத்தோன் பெரும் பிறங்கடையே என்ற பாடலும் எடுத்துரைக்கின்றன. பாரி, எவ்வி, எயினன், பிட்டங்கொற்றன், இளங்கோவன், பேகன், அதியமான், ஓரி, குமணன், விச்சிக்கோ ஆகிய குறுநில மன்னர்களை பற்றி புறநானூறு கூறுகின்றது. இராமாயணத்தை வான்மீகி முனிவர் சமஸ்கிருத மொழியில் இயற்றினார். இராமாயண காலம் தோராயமாக கிமு 1300 முதல் கிமு 1200 வரை இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். புறநானூற்றில் உள்ள 358ஆம் பாடலை பாடிய வான்மீகி என்பவர் இராமாயணம் பாடிய வான்மீகியின் வழி வந்தவராக இருக்கலாம் என்பர். மகாபாரத காலம் தோராயமாக கிமு 1100 முதல் கிமு 1000 ஆண்டு வரை இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். மகாபாரத போரில் உதியன் சேரலாதன் நடுநிலையில் நின்று அனைவருக்கும் உணவு வழங்கினான் என்பதை அறங்குலை புரவி ஐவரோடு சினை என்னும் புறப்பாடல் விளக்குகிறது. ஆனால் புறநானூற்று காலத்தில் ஆரிய செல்வாக்கு தலைதூக்கி நின்றது. மன்னர்கள் தமிழ் பண்பாட்டை புறக்கணித்து ஆரியர்களின் பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்தனர். வேள்வி செய்வதை பெருமையாக மன்னர்கள் கருதினார்கள். அதனால் தான் பாண்டியன் பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்னும் பட்டப்பெயரை ஏற்றுக்கொண்டிருந்தான். அதுவும் ஆரிய முனிவரைப் போல குடுமி வைத்துக் கொள்வதில் மன்னர்கள் பெரும் விருப்பம் கொண்டிருந்தார்கள். இளங்கோவேல், வடவாள் முனிவன், பாண்டியன், பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி, பெரு மண் நின் சென்னி, கரிகாற் பெருவளத்தான், பெருவே நுகர்ச்சி பெருந்துன் வேத வேள்வி தொழில் முடித்து ஆகியோர் ஆரிய துறவியர்களின் செல்வாக்கிற்கு அடிமைப்பட்டிருந்ததாக புறநானூறு காட்டுகிறது. இவ்வழங்கு மடமையில் பிணிக்கும் சொவ்வலை வேட்டுவன் ஆயினன் முன்னே என்னும் ஒரே ஒரு புறப்பாடல் மட்டுமே துறவை கண்டித்து பேசுகிறது. வேதகால இலக்கியங்கள் துறவிகளின் பெருமையை பேச சங்க இலக்கியத்தின் ஒன்றான புறநானூறு வீரனாக இருந்து துறவியாக மாறிய ஒருவரின் துறவு வாழ்க்கையைக் கண்டு வருந்தி மடமையில் பிணிக்கும் சொல்வலை வேட்டுவனாக இருந்து பின் துறவியாக மாறிய அவனது நிலைக்கு வருந்தி பாடுகின்றது என்று கூறுகிறார்கள். மன்னர்கள் வீரம் என்ற பெயரில் பிற மன்னர்களோடு அடிக்கடி போரிட்டு கொண்டிருந்தனர். போரில் தோற்ற மன்னனின் மகனை தேர்காலில் இட்டு கொல்ல துணியும் அளவுக்கு அரசர்கள் இரக்கமற்றவர்களாகவும் போர் வெறியர்களாகவும் இருந்துள்ளனர். நல்லது செய்தல் ஆற்றிராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்ற பாடலில் அல்லது செய்யாமல் இருக்குமாறு புலவர்கள் மன்னரிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளும் அளவிற்கு மன்னர்கள் செய்த தீமை அளவு கடந்து காணப்பட்டும் இருக்கிறது. பண்பாடு அல்லது நாகரிகம் என்பது அறிவு. இது அனைத்து மன்னரிடம் இல்லை, சில மன்னரிடம் அவ்வாறு இருந்திருக்கிறது. சமீபத்தில் வந்த 23ஆம் புலிகேசி படம் பார்த்திருப்பீர்கள். அதுபோன்ற மன்னர்களும் சில வேடிக்கை மன்னர்களும் இருந்துதான் இருக்கின்றார்கள். ஆனால் Rajaraja chozhan போன்று வீரமான, அறிவாளியான, கம்பீரமான நிர்வாகத்திறன், இராணுவ கட்டுப்பாடு கொண்ட ஒரு பெரும் மன்னர்களும் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள்.
பண்பாடு, நாகரிகம், நம்பிக்கை, கலை, ஒழுக்க நெறிகள், சட்ட வழக்கம் போன்றவைகளும் மனிதன் சமுதாய உறுப்பினரான இருந்து கற்கும் பிற திறமைகளும் பழக்கங்களும் அடங்கியதாகும் என்று டெய்லர் என்பார் குறிப்பிடுகின்றார். ஒரு சமுதாயத்தின் பண்பாடு என்பது எண்ணப்போக்கு, செயல்பாடு, பொருட்களின் பயன்பாடு ஆகியவைகளை அடிப்படையாக கொண்டது என்று கூறுவர். தமிழர்களின் இந்த மூன்று பண்பாட்டு கூறுகளையும் வெளிப்படுத்தும் போக்கு புறநானூற்றில் காணப்படுகிறது. கருவிகளின் வளர்ச்சியை கொண்டு ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சியை அளந்து காண்பர். கற்களால் கருவி செய்யப்பட்ட காலம் கற்காலமாகும். அதேபோல் பொன்னால் பொருட்கள் செய்யப்பட்ட காலத்தை பொற்காலம் என்பார். பொன், வெண்கலம், வெள்ளி ஆகியவற்றை பயன்படுத்தி பொருட்களை தயாரிக்கும் தொழில்நுட்ப அறிவை பெற்றிருந்தனர். நெல், உப்பு ஆகியவை உணவுப் பொருளாக பயன்படுத்தினார்கள். பருத்தி பெண்டிர் பணுவலன்ன என்னும் புறப்பாடல் பருத்தியை கொண்டு நூல் நூற்ற செய்தியை விளக்குகிறது. யவனர்கள் கொண்டு வந்த காலத்தில் மது அருந்திய நிகழ்ச்சியை யவனர் நன்கலம் தந்த தன் கமல் தேறல் என்னும் பாடல் சுட்டுகிறது. எனவே தமிழர் பொருள்சார் பண்பாட்டில் மேலோங்கி இருந்தனர் என்பதை இவைகள் உணர்த்துகின்றன. மலினோவ்ஸ்கி போன்றோர் சமூகத்தின் செயல்கள் மக்களின் உணவு, உடை, உறையுள் போன்ற அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதை நோக்கமாக கொண்டவை என்று கூறுகின்றனர். இதனை தேவை கோட்பாடு என்று அழைத்தனர். ஒரு சமுதாயத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள ஜாதி, சமயம், குடும்பம் போன்ற நிறுவனங்களை ஆராய்வது அவசியமாகும். ஆரியர்களின் சார்பால் புறநானூற்று காலத்திலேயே ஜாதி வேறுபாடு தோன்ற தொடங்கிவிட்டது. ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனின் வேற்றுமை தெரிந்து நாற்பாலுள்ளும் என்ற பாடல் நான்கு வகையான சாதி வேறுபாடுகளை குறிப்பிடுகிறது. மாங்குடி கிழார், துடியன், பாணன், பறையன், கடம்பன் என்று இந்த நான்கு அல்லது குடிகளும் இல்லை என்ற பாடலில் துடியன், பாணன், பறையன், கடம்பன் என்னும் நான்கு வகை சாதிகள் உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதில் சாதி என்ற சொல்லை கவிஞர் கையாளவில்லை என்று குடி என்று அவர் கூறியது பழங்குடிகளையே குறிக்கும் என்றும் நா. சுப்பிரமணியன் கூறுகின்றார். குடி என்பது சாதிகளையே குறித்து வந்துள்ளது. தேவநேய பாவாணரும் இந்த கூற்று ஒரு குறிப்பிட்ட இடம் பற்றிய அன்றி பொதுபட கூறியதன்று என்று கூறுகின்றார். இதுவும் பொருத்தமானதாக தெரியவில்லை. ஆரிய பண்பாட்டு கலப்பு நிகழ்ந்தபோது தமிழகத்தில் ஜாதியும் வர்ணமும் தோன்றிவிட்டன. கற்றில் இழிசினன் துடி எரியும் புலைய எரிகோல் கொல்லும் இழிசின போன்ற புறநானூற்று தொடர்கள் ஜாதி இழிவு குறித்து குறிப்பிடுகின்றன. கணவனை இழந்த பெண்கள் நெருப்பில் இட்டு கொல்லப்பட்டதை நல் இரும் பொய்கையும் தீயும் ஒரற்றே என்னும் புறநானூற்று பாடல் கூறுகிறது. இதில் பெண்ணே விரும்பி நெருப்பில் விழுந்ததாக பொய்யுரையை புலவர் கூறியுள்ளார். குழந்தைகளை யானையின் காலிலிட்டு கொல்வதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டதை புறநானூற்று பாடல் சுட்டிக்காட்டுகிறது.
புறநானூற்றை மறுவாசிப்பு செய்து கட்டுடைத்து பார்த்தால் தமிழர்களின் வரலாற்றில் வன்மை மென்மைகளை துல்லியமாக அறிந்து கொள்ளலாம். கருவி, வாகனம், நெருப்பு, உணவு, அணிகலன், தொழில் போன்ற பொருள் பண்பாட்டில் தலை சிறந்து நின்றிருக்கிறார்கள் தமிழர்கள். சமுதாய கலாச்சார பண்பாட்டிலும் உயர்ந்து இருந்திருக்கிறார்கள். மன்னர்கள் ஆரிய பண்பாட்டுக்கு மாறி தலைகுனிந்து நின்ற சில காட்சியையும் புறநானூறு காட்டுகிறது. சில அரசர்கள் அதற்கு அடிமைப்பட்டும் போயிருக்கிறார்கள். இப்போது தமிழ்நாட்டில் மக்களாட்சி காலத்திலேயே சில தலைவர்கள் சிலருக்கு அடிமை ஆவது போல் அப்போதும் சில தலைவர்கள் சில மன்னர்கள் அடிமைப்பட்டு இருந்திருக்கிறார்கள். சாதி வேறுபாடும் தொழில் வேறுபாடும் சமுதாயத்தின் ஊடாடி நின்றன. இழிசினர் என்று ஒரு பகுதி மக்கள் இழித்துரைக்கப்பட்டனர். பெண்கள் நெருப்பில் இட்டு கொல்லப்பட்டனர். இவைகளெல்லாம் அக்கால தமிழர் வரலாறு மேன்மைக்குரியதாக இல்லை என்பதை காட்டுகின்றன. எவ்வளவு எவ்வளவு தமிழர்கள் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் நாகரிகத்திலும் உயர்ந்து இருந்தார்களோ, அதன் பிறகு இந்த ஆரிய வருகைக்கு பிறகு சில சாதிய வேறுபாடுகள் சில சமூக பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கின்றன என்பதை புறநானூறு சுட்டிக்காட்டுகிறது. என்றாலும் மலையமான் மக்களை யானைக்காலில் இட்டுக்கொள்ள கிள்ளிவளவன் முயன்றபோது அதனை தடுத்து நிறுத்தி மன்னனுக்கு அறிவுரை கூறிய கோவூர் கிழாரின் செயல் போற்றுதலுக்குரியதாக இருந்தது. அதிகாரத்தை எதிர்க்கும் இவருடைய குரல் மென்மையும் உள்ளடக்கிய தன்மையும் காணப்படுகிறது. முதல் குடியாக பிறந்த தமிழர்கள் இந்த வரலாற்று ஆதாரங்களெல்லாம் வைத்து பார்க்கிற போது முதன் முதலில் வாழ கண்டுபிடித்தவன் தமிழன், சமுதாயத்தை கண்டுபிடித்தவன் தமிழன், வீட்டை கண்டுபிடித்தவன், வயல்வெளியிலே கண்டுபிடித்தவன், உணவை கண்டுபிடித்தவன், உடையை கண்டுபிடித்தவன், சமூக வாழ்க்கையை, நாகரிகத்தை, பண்பாட்டை, கலாச்சாரத்தை கண்டுபிடித்தவன் தமிழன் என்பது இந்த வரலாற்று சான்றுகளை படிக்கும்போது தெரிகிறது. அதே போன்று ஆரியர்கள் வருவதற்கு முன்பு தமிழர்கள், ஆரியர்கள் வருவதற்கு பின்பு தமிழர்கள் என இரண்டு வகையாகவும் பிரிக்கலாம். ஆரியர்கள் வருவதற்கு முன்பு தமிழர்கள் சாதி வேறுபாடு இல்லாமல் இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. ஆரியர்கள் வருகைக்கு பின்புதான் சாதிய வேறுபாடுகள் இருந்ததாகவும் சில வரலாற்று ஆய்வுகளில் பார்க்கும்போது தெரிகிறது. எது எப்படியோ தமிழன் உலகில் முதல் குடி, மூத்த குடி, ஆதிக்குடி என்பது பல வரலாற்று ஆதாரங்கள் இன்றும் ஆணித்தனமாக கூறுகின்றன. கல் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.